வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து JCB 3DX பொக்லினோடி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. ஒரிஜினல் TN registration number கொண்ட வண்டிங்க. இரண்டு ஓனர்களில் வண்டி வச்சுருக்காங்க. புக் நடப்புகள்னு பார்க்கும்போது இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்கிறாங்க. வண்டி வந்து தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓடிட்டு கூடிய வண்டிங்க. இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. வண்டியில் பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்டு டீத்து புதுசுங்க. அதே மாதிரி முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புதுசு, பூமினுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூமிலாம் பார்த்திங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. பேக் பக்கெட் டீத்து புது டீத்துங்க. பேக் பக்கெட்டினுடைய பின்னு புதுசு, பேக் பூமினுடைய பின்னு புதுசு குட் கண்டிஷனுங்க. Under carriage, top light, wall block எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் புக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய புக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.